வணக்கம் மக்களே, உங்க அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா மல்மல் காட்டன் சாரி தான். அது எப்படி இருக்கு அப்படிங்கிறத நாம இப்ப வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்கு போகலாம். நீங்க பாக்குறது எல்லாமே மல்மல் காட்டன் சாரி தான். இந்த கலெக்ஷன்ல நிறைய புது டிசைன் வந்திருக்கு. அது வீடியோவை நீங்க ஸ்கிப் பண்ணாம பார்க்கணும். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். நீங்க பாக்குறதுல நிறைய டிசைன் புதுசா வந்தது. 1-2 சாரி தான் பழைய டிசைன்ல உள்ளது இருக்கும். இந்த சாரில வந்து நிறைய கலர், நிறைய டிசைன் இருக்கு அப்படிங்கிறதுனால நீங்க நிறைய சாரி வாங்கிக்க முடியும். இந்த சாரியோட லென்த் பாத்தீங்க அப்படின்னா 5.5 மீட்டர் இருக்கும். பிளவுஸ் வந்து 80 சென்டிமீட்டருக்கு மேல கிடைக்கும். இந்த சாரி வந்து ரொம்ப சாஃப்டா, ஸ்மூத்தா, வெயிட்லெஸ்ஸா இருக்கும். ஒரு கம்ஃபர்டபுளான ஃபீல் கொடுக்கக்கூடிய ஒரு பியூர் காட்டன் சாரி தான் இந்த சாரி. இதுல எந்த மிக்ஸுமே கிடையாது. அதே மாதிரி நிறைய பேருக்கு இருக்க டவுட்டு, கலர் போகுமா அப்படிங்கிறது. கண்டிப்பா கலர் போகாது. நீங்க வாங்கி யூஸ் பண்ணும்போது கண்டிப்பா அது உங்களுக்கு தெரியும். இந்த சேலையில பண்ணிருக்கக்கூடிய அந்த பிரிண்ட்டுக்கு பெயர் வந்து பக்ரு பிரிண்ட். இது ராஜஸ்தான்ல பக்ருங்கிற ஒரு இடத்துல இருந்து தான் பண்றாங்க. இது வந்து ஹேண்ட் பிரிண்ட் தான். இது ஹேண்ட்ல வச்சு பிளாக் வச்சு பண்ற பிரிண்ட். இது வந்து மிஷின் பிரிண்ட் கிடையாது. அதனாலதான் உங்களுக்கு இது நம்ம போகாதுன்னு சொல்றோம். அதுக்கப்புறம் இதுல யூஸ் பண்ற அந்த இங்கு எல்லாமே வந்து நேச்சுரலான சோர்ஸ்ல இருந்து எடுக்கக்கூடிய இங்கு தான், சிந்தட்டிக் இங்க் கிடையாது. அதனாலதான் இது வந்து ஒன்னோட ஒண்ணு இன்னொன்னு கலக்காம இருக்கு. இல்லைன்னா ஒயிட் கலர்ல சாரீலாம் இவ்வளவு போட முடியாது. ஏன்னா போட்டா ஒன்னோட ஒண்ணு மிக்ஸ் ஆயிடுச்சுன்னா கஸ்டமர் யாருமே வாங்க மாட்டாங்க. நம்ம அந்த மாதிரி கொடுக்காது கரெக்டான ஒரு சாரியை கொடுக்குறோம் அப்படிங்கிறதுனாலதான் உங்களுக்கு இந்த ரேட்டுக்கும் அதே மாதிரி கரெக்டாகவும் கொடுக்க முடியுது. இதோட வித்து பாத்தீங்கன்னா 43 இன்ச்சஸ் இருக்கும். இது ரன்னிங் பிளவுஸோட வரும். அந்த பிளவுஸ் சாரி கூட என்ன பிளவுஸ் வேர் பண்ணிருக்காங்களோ கண்டிப்பா அந்த பிளவுஸும் உங்களுக்கு வரும். சப்போஸ் மாத்தி வந்துச்சு அப்படின்னு நம்ம ரீப்ளேஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாம இந்த சாரில வந்து நிறைய கலர் இருக்கு, நிறைய டிசைன் இருக்குன்னு சொன்னா இது யாருக்கெல்லாம் யூஸ் ஆகும்னா எல்லா ஏஜ்ல உள்ளவங்களும் கட்டிக்கிற முடியும். ஏன்னா எல்லா ஏஜ்ல உள்ளவங்களுக்கும் தேவையான அளவுக்கு டிசைன்ல தான் இந்த சாரி கொடுத்துருக்காங்க. இந்த சாரியில பாத்தீங்க அப்படின்னா வயசானவங்க கட்டிக்கிற மாதிரியான டிசைனும் நிறைய வந்துட்டு இருக்கு. அதனால அவங்களுக்கும் நீங்க இதை காட்டுனீங்கன்னா கண்டிப்பா அவங்க வாங்குவாங்க. உங்க வீட்டுல பெரியவங்க இருக்காங்கன்னா அவங்களுக்கு இந்த சாரியை தாராளமா நீங்க வாங்கி கிஃப்ட் பண்ணி பாருங்க. அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஃபீல் கொடுக்கக்கூடிய ஒரு சாரியா இருக்கும். இது மெயின்டைன் பண்றது ரொம்ப ஈஸி. நார்மல் வாஷ் பண்ணி நீங்க நிழல்ல காய வச்சு எடுத்தாலே போதும். இந்த சாரி ரொம்ப நாளைக்கு புதுசா அப்படியே கலர் மாறாம உங்களுக்கு கிடைக்கும். நீங்க வெயில்ல போட்டீங்கன்னா கண்டிப்பா அது ஃபேட் ஆகும். அதனால முடிஞ்ச வரைக்கும் வெயில்ல போடுறதை தவிர்த்துருங்க. தவிர்த்துட்டு நிழல்ல காய வச்சு காய வச்சு எடுத்துக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. அது அவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஒருவேளை நீங்க நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா எனக்காக ஒரு 2 செகண்ட்ஸ் ஒதுக்கி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல உள்ள பெல் பட்டன்ல ஆல் கொடுத்து வச்சிட்டீங்கன்னா என்னுடைய அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். நான் என்ன வீடியோ போடுறேன் அப்படிங்கிறது நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுக்க முடியும். உங்களுக்கு பிடிச்ச சாரியை நீங்க ஆர்டரும் பண்ணிக்க முடியும். உங்களோட கமெண்ட் லைக் தான் என்னை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போயிட்டு இருக்குது. இது வரைக்கும் நீங்க கொடுத்த ஆதரவுக்கும் இனிமே கொடுக்க போற ஆதரவுக்கும் கொடுத்துட்டு இருக்க ஆதரவுக்கும் நன்றி. சாரியை பத்தின டெய்லி டீட்டெயில்ஸ் வரணும், என்ன மாதிரியான கலெக்ஷன்லாம் வருது அப்படிங்கிறது நீங்க தெரிஞ்சுக்கணும்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. அதுல போயிட்டு நீங்க ஜாயின் பண்ணிக்கிட்டு நம்ம கிட்ட என்னென்ன சாரி கிடைக்கும், அதோட ரேட் என்ன, அதோட கிளாத் என்ன, டிசைன் என்ன எல்லாமே தெரிஞ்சுட்டு நீங்க வெளியிலையும் நம்ம கிட்டையும் கம்பேர் பண்ணி கூட நீங்க நம்ம கிட்ட ஆர்டர் போட்டுக்கலாம். நீங்க ஆஃபீஸ்க்கு வேற இருந்தீங்க அப்படின்னா லைட்டா அந்த சாரி தான் ஒரு ஸ்டார்ச் போட்டு நீங்க அதை வந்து அயன் பண்ணி கட்டு போனீங்க இன்னுமே செம லுக்கா இருக்கும். எப்பவுமே காட்டன் சாரி கட்டுறதே ரொம்ப அழகா இருக்கும். அதுவும் இந்த மாதிரி கரெக்டா ட்ரெண்டியா கட்டிட்டு போனீங்கன்னா ரொம்பவே சூப்பரா இருக்கும். ஏன்னா இதுல நிறைய டிசைன் நிறைய கிடைக்குது. அது போக இதோட ரேட்டு வந்து 550 ப்ளஸ் ஷிப்பிங்ல உங்க கைக்கே வந்துடும். இவ்வளவு கம்மி ப்ரைஸ்ல ஒரு நல்ல சாரி கிடைக்கும் போது அதை யாரும் வேண்டாம்னு சொல்ல மாட்டாங்க. அதனால இது வரைக்கும் நீங்க வாங்காம இருக்கீங்க, இந்த வீடியோவை பாக்குறீங்கன்னா ஒரு சாரி வாங்கி பாருங்க, அது எப்படி இருக்கு அப்படிங்கறத நீங்க ஃபீல் பண்ணதுக்கு அப்புறம் அடுத்த ஆர்டர் நீங்களே போடுவீங்க. நான் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த வீடியோவை இதுவரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.